Welcome to our channel. T N S T C driver cum conductor exam ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான ரிசல்ட் வந்து இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் எந்த வெப்சைட்டில் போய் செக் பண்ணணும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நான் சொல்லிடுறேன். இந்த வெப்சைட்டில் போயிட்டு செக் பண்ணிக்காங்க. இதை கரெக்டாக டைப் பண்ணுங்கள். இந்த வெப்சைட் லிங்க் ஓப்பன் ஆகுது. இப்போ ஒரு டென் ஓ கிளாக்லேருந்து தான் ஓப்பன் ஆகுது. இந்த லிங்க்குள்ளே போயிட்டு நீங்கள் என்னெல்லாம் அங்கே இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அப்ளிகேஷன் நம்பர், உங்களோட விண்ணப்ப எண் கொடுக்கலாம், இல்லைன்னா பதிவு எண் எந்த நம்பர் இருக்கோ அதை கொடுங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த் கொடுங்க. அதில் ஒரு கேப்சா வரும், அதையும் கரெக்டாக கொடுத்துருங்க. நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட ரிசல்ட் வந்து கரெக்டாக உங்களோட மார்க்ஸ் எல்லாமே டிஸ்பிளேல வருது. அதாவது நீங்கள் தமிழை எவ்வளோ எடுத்திருக்கீங்க, அது இல்லாமல் பார்ட் பியில் எவ்வளோ, பார்ட் சியில் எவ்வளோ, உங்களுக்கு கிரேஸ் மார்க்ஸ் இருந்துச்சுன்னா அதற்குரிய மார்க்ஸுமே அங்கே கொடுத்துருக்காங்க. கிரேஸ் மார்க் ஒன்று வந்திருக்கு சில பேருக்கு, அது செக் பண்ணிக்காங்க. கிரேஸ் மார்க்கும் இருக்குது. ஸோ டோட்டலாக எவ்வளோ மார்க்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு லிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. அது என்ன லிஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தவங்களும் யாரெல்லாம் எழுதுனாங்களோ அவங்க பேர், அவங்களோட கேஸ்ட்டு, அவங்க எவ்வளோ மார்க்ஸ் வாங்கியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு அந்த ரிசல்ட்டை ஷோ பண்ணிடுறேன். ஸோ இது போல் தான் அந்த லிஸ்ட் வந்து டிஸ்பிளே ஆகுது. அதாவது நேம் இருக்குது, அவங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, அவங்க என்ன கம்யூனிட்டியில் வராங்க அப்படிங்கிறதும் இருக்குது. பார்ட் ஏல எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது இருக்குது. இப்போ பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நைன்டீன் எடுத்திருந்தாங்கன்னா not eligible. Not எலிஜிபிள்னா டுவெண்ட்டிக்கு கீழே எடுத்திருக்காங்க தமிழில். அதனால் அவங்களோட பார்ட் பியும் சியும் அவங்க கரெக்ஷன் பண்ணலை, அதனால் என்இன்னு கொடுத்துருக்காங்க. So not eligible. So இவங்க வந்து பாருங்கள், தமிழில் முப்பத்தி மூணு எடுத்திருக்காங்க. அப்போ பார்ட் பியில் பன்னெண்டு, பார்ட் சியில் இருபத்தி ரெண்டு, இவங்களுக்கு முப்பத்தி நாலு. இப்போ எலிஜிபிலிட்டி இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல உங்களுக்கு மார்க்ஸ் வந்து டிஸ்பிளே ஆகுது. கேஸ்டோடய கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்துட்டு கூட கட் ஆஃப் நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். ஓகே, ரிசல்ட்டு பாருங்கள். நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கண்டிப்பாக நிறைய பேருக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து ஒன் is three ratio அது போல் எடுப்பாங்க இல்லையா, அதனால சான்சஸ் நிறைய இருக்குது. All the best for your practical examination. நம்ம சேனல் பார்த்து ப்ரிப்பேர் பண்ணவங்க மேக்ஸிமம் மார்க்ஸ் எவ்வளோ எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். எங்களுக்கும் வந்து அது ஒரு ஹாப்பி மூமெண்ட் தான். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. அடுத்தடுத்த அப்டேட் எது வந்தாலுமே நாங்கள் வந்து உங்களுக்கு சேனலில் போட்டுருவோம். ஓகே, thank you for வாட்சிங்.